சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் முப்பத்தி ஏழு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய கட்டிடங்கள் திறப்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் ரயில்வே பீடர் சாலையில் அமைந்துள்ள கோமதி அம்மாள் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் ஏழு லட்சம் திட்ட மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நுழைவாயிலில் மற்றும் சுரண்டை சாலையில் அமைந்துள்ள எட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட பயணிகள் நிழற்குடை மற்றும் பத்தொன்பதாவது வார்டு பகுதியில் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட ரேஷன் கடை ஆகியவற்றை சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜா அந்தந்த பகுதி மக்களை வைத்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் பிரகாஷ், சேர்மன் உமா மகேஸ்வரி உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
நகர கழக செயலாளர் அன்பு நண்பர் மு. பிரகாஷ் அவர்களே, இந்நிகழ்வில் சிறப்பு செய்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய சங்கரன்கோவில் நகர்மன்ற.